ஒரே நாளில் 140 கோடி ரூபாய் வசூல். சக்கை போடு போடும் jawan கதை என்ன? shahrukhkhanin jawan திரைப்படம் முதல் நாளில் உலகம் முழுவதும் 140 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியுள்ளது. மக்கள் விரோத சிஸ்டத்தை புரட்டி எடுத்துள்ளார் இயக்குனர் atlee. சில காட்சிகள் உத்தரப்பிரதேச மருத்துவமனையில் சிலிண்டர் தட்டுப்பாடு காரணமாக குழந்தைகள் உயிரிழந்த நிகழ்வையும் அதனை தடுக்க போராடிய மருத்துவர் கபில் கான் பழிவாங்கப்பட்டு கைது செய்யப்பட்டதையும் நினைவூட்டுகின்றன. புரையோடி இருக்கும் ஊழலை மையமாக வைத்து மசாலா தட்டப்பட்டு இளம் தலைமுறையினருக்கு பிடிக்கும் வகையில் தனது வழக்கமான பாணியில் இயக்கியுள்ளார் atlee. அப்பா மகன் பாசம், அம்மா மகன் பாசம், கணவன் மனைவி காதல், அப்பா மகள் பாசம் என ஒரே படத்தில் அனைத்து வித்தைகளையும் காட்டியுள்ளார் atlee. அதிரடி மற்றும் பிரம்மாண்டத்தில் அண்மை கால சினிமாக்கள் அனைத்தையும் தோற்கடிக்க முயன்றுள்ளார் atlee. shahrukhkhan வட இந்திய ரசிகர்களை வசியப்படுத்தி இருக்கிறார் என்றால் தென்னிந்திய ரசிகர்களை விஜய் சேதுபதி மதிமயங்க வைத்திருக்கிறார். படத்தின் முதல் பாதி மின்னல் வேகத்தில் சென்ற நிலையில் இரண்டாம் பாதியில் வேகம் சற்று குறைந்தாலும் விறுவிறுப்புக்கு குறைவில்லை. கடைசியாக சாதி மதத்தை வைத்து அரசியல் செய்பவர்களை ஆதரிக்காதீர்கள் என ஊமை குத்து வசனம் இடம்பெற்றுள்ளது. ஆரம்ப காட்சிகள் சிலவற்றை பார்க்கும்போது இந்த படத்திற்கு எப்படி அனுமதி கிடைத்தது, சர்ச்சையே இல்லாமல் எப்படி படம் வெளியானது போன்ற சந்தேகங்கள் எழுகின்றன. pathan ஐ தொடர்ந்து மாபெரும் வெற்றி படமாக இது shahrukhkhaனுக்கு அமைந்துள்ளது. pathan முதல் நாள் சாதனையை இந்த படம் முறியடித்துள்ளது. இந்தியில் அண்மை காலமாக தோல்வி படங்கள் மட்டுமே வந்த நிலையில் pathan அதனை மாற்றியுள்ளது. தற்போது pathanஐ முந்தி ஹிந்தி திரையுலகில் புதிய வசூல் சாதனையை படைத்துள்ளது jawan. இந்திய அளவில் மொத்தம் 84 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியிருக்கலாம் என பிரபல cinema வர்த்தக கணிப்பு இணையதளமான சாக் நில்க் தெரிவித்துள்ளது. உலக அளவில் 140 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியிருக்கலாம் என கணிக்கப்படுகிறது. எனினும் இதற்கு முன்பு வெளியான RRR, KGF 2, bagubali 2 ஆகிய படங்கள் முதல் நாளில் இதைவிட வசூலை அதிக அளவில் குவித்தன. அந்த வரிசையில் முதல் நாள் அதிக வசூலை குவித்த நான்காவது படமாக jawan உள்ளது. அதே நேரம் ஹிந்தி திரையுலகில் முதல் படமாக jawan உள்ளது.